வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. edapadi பழனிசாமி edapadi பழனிசாமி வந்து மேலே பிஜேபி வந்தால் edapadi பழனிசாமியை வெளில அனுப்பிடுவாங்க, ஓபிஎஸ் உள்ளிட்டவங்களாம் ஒன்று சேருவாங்க, velumani அதற்கான டீலிங் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு பரவாயில்ல செய்தி வந்துட்டுருக்கு. செங்கோட்டையன் கூட போக போகிறாருலாம் செய்தி வந்தது, மறுத்தார். தொடர்ச்சியாக இப்படி செய்தி வரும்போது சரி உண்மையிலேயே என்னதான் நிலவரம் அப்படின்னு கொஞ்சம் விசாரிப்போம்னு விசாரிக்கும் போது கிடைத்த தகவல்கள் அது ஓரளவுக்கு லாஜிக்காகவும் இருக்குது. edapadi பழனிசாமி பற்றி நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் சசிகலா மூலமாக பதவிக்கு வந்தார். அதுக்கப்புறம் சசிகலாவை எப்படி டீல் பண்ணாருன்னு தெரியும். ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்தி கடைசியாக ஓபிஎஸ்ஸை வெளியே அனுப்பிட்டு பிஜேபி தயவில் ஆட்சியை பண்ணிவிட்டு பிஜேபிக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டு வெளில வந்துட்டார். அப்போ எந்த அளவுக்கு அவர் கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கார், அஸ் அரசியலை ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சார். அவ்வளோ ஈஸியாக நீங்கள் அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. ஒன்று. ரெண்டாவது, edapadi பழனிசாமி பிஜேபி விட்டு வந்து பிஜேபியை திட்டல அப்படிங்கும்போது நம்மளும் சொன்னோம், இது தப்புங்க, edapadi பழனிசாமி பண்ணுறது தப்பு, இன்னும் வீரியமாக இருக்கணும் அப்படிங்கும்போது இல்லைங்க வீரியமாக இருக்குன்னா வீட்டுக்கு ஈடி வந்துருச்சுன்னா என்னங்க பண்ணுறதுனால அவருக்கு இருக்க சங்கடம் அதுன்னு. இந்த சங்கடம்லாம் பார்த்துருந்தாருன்னா வெளியே வந்துடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. அவர் என்ன நினச்சாருன்னா பிஜேபி கூட இருந்தால் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி எல்லாத்தையும் ஒன்று செஞ்சுட்டா நமக்கே ஆபத்து, சரியோ தப்பா வெளில வந்துடும்னு வெளில வந்துட்டார். ஆனால் அந்த முடிவில் இன்னும் ஹார்ஷாக இருந்திருக்கணுங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து. பிஜேபியை கடுமையாக எதிர்த்துருக்கணும் அவர். அப்படி எதிர்ப்பார் நினச்சோம், எதுக்கலை. சரி, இப்போ edapadi பழனிசாமி என்ன கணக்கு போட்டுட்ருக்காருங்கும் போது அவங்க பையன் மிதுனை வைத்து ஏற்கனவே நிறையா தொகுதியில் வந்து இந்த செலவு கணக்கெல்லாம் வராமல் இருக்கான், அது ஒன்று. யார் செயல்படாதவங்க லிஸ்ட் எடுத்திருக்காங்க, ரெண்டு. edapadi பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா அவருக்கு வந்த தகவல் மேலே கண்டிப்பாக பிஜேபி வராதுங்க, காங்கிரஸ் தான் வரும். காங்கிரஸ் வந்தால் காங்கிரஸோட மோதல் போக்க கடைபிடிக்க வேணாம். ரெண்டு விஷயம், பிளான் ஏ பிளான் பி. மேலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சு இங்கே திமுகவுடைய எம்பிக்கள் தயவில் தான் சென்ட்ரல் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் காங்கிரஸை எதிர்ப்போம். இல்லை இல்லை திமுக தயவு இல்லைன்னாலும் காங்கிரஸுக்கு பிரச்சனை இல்லைன்னா காங்கிரஸை ஆதரிப்போம். ஆனால் பிஜேபிகிட்டேருந்து வெளில வந்த மாதிரி காங்கிரஸை வந்து பிஜேபி எப்படி இருந்தோம் அதே மாதிரி இருப்போம். காங்கிரஸை எதுக்கவே கூடாது நம்ம. அதில் ரொம்ப தீர்மானமாக இருக்கார். மேலே எந்த கட்சி வந்தாலும் எதுக்கக்கூடாது. நம்மளுடைய நோக்கம் திமுக எதிர்ப்பு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காங்கிரஸில் கூட போவோம், மேலே ஆட்சிக்கு வந்துட்டால் போகிறது தப்பு இல்லைங்கிற அளவுக்கு பேச வந்துட்டார். அப்போ edapadi பழனிசாமி இப்போது velumani, தங்கமணி, விஜயபாஸ்கரை வச்சுக்கிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்கிறதாகவும் எல்லா அதிருப்தியார் லிஸ்ட் எடுங்க. வேலுமணியும் தங்கமணியும் பேசிட்டே வந்துட்டாங்களாம் போய் நம்ம கூப்பா கிருஷ்ணன்ட்டையும் வைத்தியலிங்கத்தையும். போன வாரத்தில் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வைத்தியலிங்கமும் வேலுமணியும் சந்திச்சிருக்காங்க. அதில் ஓபிஎஸ்ஸை விட்டு அவங்க வருவதற்கு ரெடி. அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் வந்தவுடனே வேக வேகமாக மாற்றங்கள் இருக்குங்கிறாங்க.
ஒரு பக்கம் எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் பிஜேபி வந்துச்சுன்னா edapadi வெளில போவார்னு ஒரு பக்கமும், மேலே காங்கிரஸ் வந்துச்சுன்னா edapadi எல்லாத்தையும் உள்ளெடுத்து தனி அணியை உருவாக்கிடுவார். இப்போ காங்கிரஸ் என்ன நினைக்கும், தமிழ்நாட்டை விடுதலை சிறுத்தை என்ன நினைக்கும், தமிழ்நாட்டில் திமுக மட்டும் இருந்தால் நமக்கு கொடுக்குறத சீட் வாங்கிக்கணும், திமுக அதிமுக ரெண்டு இருந்ததுன்னா பார்கெயின் பண்ணலாம் அப்படின்னு அவங்க அதான் நினைப்பாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் edapadi ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். ஏற்கனவே அதற்கான விஷயங்கள் ஆரம்பிச்சிட்டாங்களாம், புகழேந்தி வரைக்கும் பேசிட்டாங்களாம். அதனால் எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம். இதான் இன்றைக்கி அதிமுக அப்டேட் ஒன்று. இன்னொன்று, வரக்கூடிய தேர்தல் முடிந்தவுடனே திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத இன்னும் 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 வேகப்படுத்தணுங்கிறதுல edapadi பழனிசாமி முக்கியமாக இருக்கார். நீங்கள் கேட்கலாம், என்னங்க எல்லாம் திமுக எதிர்ப்புன்னே சொல்லிட்டு இருக்கீங்களே, பிஜேபினா பிஜேபி தான் வரப்போகிறது இல்லைங்கிறது எல்லாருக்கும் ஓரளவுக்கு பரவலாக தெரியும். பெரிய அதிசயம் நடந்தால் ஒழிய. சரி, சப்போஸ் அது அதிசயம் நடந்ததுன்னா அதுக்கும் பிளான் பி வச்சுருப்பாங்கல்ல. ஏன்னா அவருக்கும் நிறையா நீதித்துறையில் ஆள் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா, அது ஒரு டீலிங் பண்ணி அதெல்லாம் எப்படி சமாளிக்கணுங்கிறது edapadi பழனிசாமிக்கு தெரியாமல் இந்த ரேஞ்சுக்கு அவர் வரல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ணாமலை வந்து என்ன நினைக்கிறாரு, edapadi பழனிசாமி பெரிய அளவுக்கு வந்துட்டா நமக்கு கொங்குல பாதிப்புன்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. மேலே பிஜேபி இருக்கிறதுனால தான் அண்ணாமலையெல்லாம் கொஞ்சம் அமைதியாக விட்டு வச்சிருக்காரு edapadi. இல்லாட்டினா அவர் பேசுகிற டீலிங்கை வேறு. மேலே பிஜேபி தோக்கட்டும், அண்ணாமலையை edapadi பழனிசாமி எப்படி டீல் பண்ணுறாருன்னு பாருங்கள். தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரே சொல்கிறது தான், மேலே காங்கிரஸ் வரட்டும் சார், அதுக்கப்புறம் edapadi பழனிசாமியோட ஆட்டத்தை பாருங்கள். என்னென்னா திமுக வந்து ராகுலோட நெருக்கமாக இருந்தால் ஏன் இவரும் நெருக்கமாயிட்டு போகிறாரு, இவரும் ஆதரவு தருவாரு, திமுகவுக்கு வேணாங்குதா, ஏடி காங்கிரஸுக்கு வேணாம்னு நினைக்கிறாங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அதனால் இன்னைக்கு இன்னொன்று இவருக்கு ஆதரவாக பேசுகிறதுக்கும் இங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, திருமாவளவன் உட்பட. ஏன்னா திருமாவளவனுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருந்தால் அவருக்கும் நல்லது தானே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அரசியல் வெவ்வேறு ஒரு டீலிங் போயிட்டுருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தல் முடிந்தவுடன் கட்டமைப்பை மேம்படுத்துவது, ஆளெல்லாம் கட்டங்கட்டி தூக்குறது. நான் எதுக்கு மறுபடியும் சொல்கிறேன்னா, இதெல்லாம் பிஜேபி வரலைனா கட்டங்கட்டி தூக்குவது, இன்னும் குறிப்பாக தே அதாவது மறந்தும் கூட காங்கிரஸை எதுக்காமல் இருப்பது, இதெல்லாம் அவருடைய மெகா பிளானாக சொல்லப்படுது. வரக்கூடிய காலங்களில் edapadi பழனிசாமி பல விஷயங்களை பண்ணுவார். நிறைய பேர் சொல்கிற மாதிரி வந்து velumani வந்து போய் இவர்கிட்ட பேசுகிறார், டெல்லி உத்தரவின் பேரில் வந்து வைத்தியலிங்கத்திட்ட பேசுகிறாருன்னா உண்மையிலேயே சிரிப்பாகுது. ஏன்னா சில நாளேடுகள்லாம் பார்த்தீங்கன்னா velumani போய் பிஜேபிக்காக வைத்தியலிங்கத்தில் பேசுகிறாராம். ஏங்க மேலே பிஜேபி வருதா இல்லைன்னு தெரியல, எப்படிங்க பேசுவார்? உங்களுக்கும் எனக்கும் தெரியறது வேலுமணிக்கு தெரியாதா? இப்போ அவர் போய் ஓபிஎஸ் ஆளுங்கிட்ட பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு காங்கிரஸ் வந்துச்சுன்னா வேலுமணிக்கு என்ன, மேலே எந்த கட்சி வந்தாலும் பணம் இருக்கவங்க அவங்களுக்கு பக்கம் சாய்வார்கள் இதுதானே. மேலே பிஜேபி இருக்குது, velumani பிஜேபிக்கு ஆதரவாக கொஞ்சம் இருப்பார், மேலே காங்கிரஸ் வந்து ஆதரவாக போயிட வேண்டியதுதானே. இது என்ன, ஏற்கனவே நமக்கு தெரியும் காங்கிரஸில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களிடம் இவரும் பேசிட்டு தான் இருக்கார், எடப்பாடியும் பேசிகிட்டு இருக்கார். இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒருத்தர் ஏற்கனவே வந்து காங்கிரஸில் வந்து துணைத் தலைவராக இருந்தார். அவரிடம் edapadi Palaniswami தரப்பு கடந்த மா வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசியிருக்காங்க. அது அப்போ சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருது. அதாவது காங்கிரஸுடன் நல்லுறவை ஏற்படுத்த தான் edapadi Palaniswami விரும்புகிறார். அவர் ஒன்றும் தெளிவான ஆள், அவர் ஒன்றும் விவரம் புரியாதவர் இல்லை. அதனால் edapadi Palaniswami ஒரு பிளான் போட்டுட்ருக்காரு. நாளேடுகளில் வந்த தகவலை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் தப்பாக தெரிஞ்சது, இப்படி நடப்பதற்கான வாய்ப்பில்லை. அதை உறுதிப்படுத்த அங்கே கேட்கும்போது இதான் சொன்னாங்க. வெகு அதாவது edapadi ப ஓபிஎஸ் தரப்புலேருந்து பெரிய அளவுக்கான ஆட்கள் ஏற்கனவே சொன்னாங்க. பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ரொம்ப வேகமாக பேசுவார். அவர் வந்து edapadi Palaniswami பற்றிலாம் கடந்த காலத்தில் ரொம்ப மோசமாக பேசியிருக்கார். அவர் உட்பட நிறைய பேர் இங்கே வராங்க. தாய் கட்சியில் இணைந்தோம், தன்மானத்தை காப்போம் அப்படிங்கிறதா கோஷம். இது என்ன காமெடினா, மேலே பிஜேபி வந்து ஒருவேளை மீ பிஜேபி வரலன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஓபிஎஸ் தோத்துட்டாருன்னா ஓபிஎஸோட அரசியல் எதிர்காலம் என்ன? சரி, அப்படியே பிஜேபி ஜெயிக்குதுப்பா, இங்கே பிஜேபி தோத்துருச்சு, ஓபிஎஸ் ஜெயிக்கிறார், என்ன பண்ணுவார்? இண்டிபெண்ட்டாக எம்பியாக இருப்பார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மேலே வந்து பிஜேபியா காங்கிரஸா அப்படிங்கிறது வந்து edapadi ஓபிஎஸ் ரெண்டு பேருக்கும் முக்கியம். ஆனால் மிக மிக முக்கியம் ஓபிஎஸ் தான். ஏன்னா அது வந்து அவருக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. ஏன்னா இவர் வந்து ஆட்கள் கீட்கள் ஏகப்பட்டதை வச்சு சமாளிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். ஆனால் ஓபிஎஸோட நிலைமை தான் கஷ்டம். ஏன்னா ஓபிஎஸ் நம் நம்பி ஏமாந்தார். உண்மையிலேயே சொல்கிறோம் என்னென்னா, அவர் வந்து கடைசி வரைக்கும் பிஜேபி நம்பினார். பிஜேபி அவரை இந்த அளவுக்கு வந்து உதாசீனப்படுத்தி இருக்கக்கூடாது நம்மை பொறுத்தவரையில். edapadi Palaniswami உதாசீனப்படுத்தினாருன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, edapadi Palaniswami ஓபிஎஸ் ரெண்டு பேரும் ஒரே உரையில் ரெண்டு கத்திகள். இது நடக்க தான் செய்யும். இது காலம் வந்து நீங்கள் வரலாறுலாம் இப்படி தான் சொல்லுது. ஆனால் ரொம்ப நம்பிட்டு இருந்து மோடி தான் எனக்கு எல்லாம் சொல்லியும் edapadiயை கூப்பிட்டு டெல்லியில் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க, உங்களை கூப்பிடவே இல்லை. அதையும் மீறி நீங்கள் போனீங்க. அதுக்கப்புறம் வேண்டாம் வெறுப்பா உங்களுக்கு ஒரு தொகுதி கொடுத்தாங்கன்னா edapadi Palaniswami செய்ததை விட மோடி செய்தது தான் பெரிய துரோகம் ஓபிஎஸ்க்கு. இப்பவும் சொல்கிறோம், மேலே மேலே பிஜேபி வந்தால் ஓபிஎஸ்ஸை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவாங்களாம் இல்லை. அவர்கள் வரலைன்னா தான் ஓபிஎஸ் கூட நல்லது. ஆனால் என்ன ஒன்று, வராமல் போனால் அடுத்தவர் என்ன பண்ணுறதுன்னு தெரில. வந்தாலும் பிரச்சனை, வரலைனாலும் பிரச்சனை. எழுதி வச்சுக்கோங்க, மேலே பிஜேபி வந்தாலும் ஓபிஎஸ்க்கு பெரிய அந்தஸ்தை கொடுக்க மாட்டாங்க. வரலைன்னா இங்கே இருக்கக்கூடிய edapadi பழனிசாமியுடைய அட்டாக்கை தாங்க முடியாது. அதனால் மிகப்பெரிய இழப்பு ஓபிஎஸ்க்கு தான். நம்ம சொல்கிறது எலெக்ஷன் முடிஞ்சோன்னு நீங்கள் பாருங்கள். நல்ல மனிதர், ஆனால் என்ன பண்ணுறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.